Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவிட்ச் வேர்ட்ஸ் மாதிரி இது ஒரு புதிய மெத்தட் தான். இதுவுமே வந்து ஒரு அஃபர்மேஷன்ஸை லா ஆஃப் அட்ராக்ஷனை சேர்ந்த மெத்தட் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஞ்சல் கோட், கிரகோய் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இதை நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு என்ன வேணுமோ அதை நம்மளால் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். சுவிட்ச் வேர்ட்ஸாக எப்படி நம்ம வந்து ரெகுலராக சேண்ட் பண்ணுவோமோ, எழுதி வைப்போமோ, ஒரு பேப்பர்லேயும் இல்லை ஒரு நோட் போட்டு நம்ம எழுதுகிறோமோ, அந்த மாதிரி தான் இதுவும் இருக்கும். இது ரொம்ப ஈஸியான மெத்தட். இது வந்து வெறும் ஏஞ்சல் கோட்ஸ் தான், அதில் வெறும் நம்பர்ஸ் மட்டும்தான் இருக்கும். அந்த நம்பரை நம்ம பயன்படுத்துறது மூலியமாக நமக்கு என்ன வேணுமோ அதை ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். இது பெரும்பாலும் நம்ம கைகளில் எழுதி வச்சுக்கலாம், இல்லை ஒரு நோட் புக் மாதிரி போட்டு எழுதி வச்சுக்கலாம், இல்லை மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் பண்ணுற மாதிரி ரெகுலராக இந்த நம்பர்ஸை நம்ம சேண்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். இந்த மெத்தடில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்குது. அது இப்போது நான் கொஞ்சம் மெத்தட்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன், அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் மெத்தட் என்னன்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு பிடிச்ச ஒரு ட்ரீம் ஹவுஸ் உங்களுக்கு வந்து வாங்கணும், ரொம்ப நாளாக வந்து கனவு கண்டுட்ருக்கீங்க, எனக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு வீடு வாங்கணும், இல்லை ஒரு இடம் வாங்கி நாங்கள் வீடு கட்டணும், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஒரு வீடு வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு வந்து நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா, அந்த இடம் வாங்குறதுக்கு எனக்கு அமைப்பு வந்து என்னன்னு தெரியல, எனக்கு எதுவுமே வேறு வரமாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேப்பரில் ப்ளூ கலர் பெனில் நான் சொல்கிற நம்பரை எழுதி உங்களோட பில்லோ கடியில் ஒரு செவன் டேஸ் கிட்ட வச்சு தூங்குங்க. கண்டிப்பாக அதுக்குண்டான வழிகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக பிறக்கும். ஒருவேளை டிலே ஆகுது அப்படின்னா செவன் டேஸ் வச்சிட்டதுக்கப்புறம் அந்த பேப்பரை எரிச்சிடுங்க. அதுக்கப்புறம் செவன் டேஸில் கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். செவன் டேஸ் வச்சு தூங்கினதுக்கப்புறம் அந்த பேப்பரை எடுத்து பேர்ன் பண்ணிவிடுங்க. பேர்ன் பண்ணி அந்த ஆஷஸ் சாம்பலை வந்து காற்றுல வந்து பறக்க விட்டுருங்க. ஒருவேளை டிலே ஆகுது அப்படின்னா உங்களோட இன்டென்ஷனை ஃபுல் அண்ட் ஃபுல் அதுலேயே வந்து ஃபோக்கஸ்டாக வைங்க. கண்டிப்பாக வந்து அது நடக்கும் அப்படின்றத நம்பணும். டிலே ஆச்சு அப்படின்னா மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக ஒரு பேப்பரில், எந்த கலர் பேப்பராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன பேப்பர் போதும். நான் சொல்கிற நம்பரை மட்டும் நீங்கள் எழுதி அதை வந்து உங்கள் பில்லோ கடியில் வச்சுட்டு தூங்குங்க. மறுபடியும் டிலே ஆகுது அப்படின்னா ஒரு செவன் டேஸ் மறுபடியும் வைங்க. ஆனால் செவன் டேஸ்க்குள்ளே நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரீம் ஹவுஸ் வாங்கிறதுக்கு என்ன நம்பர் அப்படின்னா three four nine six eight nine three zero. இந்த நம்பரை நம்ம எழுதி எந்த கலர் பேப்பராக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ப்ளூ கலர் பெனில் எழுதுங்க. எழுதி ஒரு சின்ன பேப்பரில் எழுதிட்டு நீங்கள் தூங்குறது போகிறதுக்கு முன்னாடி அந்த பேப்பரை உங்கள் கைகளில் வச்சுட்டு அதில் வந்து நான் வாங்க நான் வந்து என்னோடய கனவு வீட்டில் வாழ்ந்துட்டுருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என் குடும்பத்தோட என் கனவு வீட்டில் நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சந்தோஷமாக பாசிட்டிவான தாட்டில் ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பில்லோவை கடியில் அந்த பேப்பரை வச்சுட்டு அதுக்கப்புறம் மொபைலோ எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க, படுத்து தூங்கிடுங்க. கண்டிப்பாக ஏழு நாளும் இதே மாதிரி பண்ணுங்கள். ஏழு நாளும் ஒரே பேப்பர் யூஸ் பண்ணலாம். ஏழு நாளும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஏழாவது நாள் ஏழு நாள் வச்சு முடித்ததுக்கப்புறம் எட்டாவது நாள் இந்த பேப்பரை எரிச்சிட்டு அந்த சாம்பலை வந்து காற்றுல பறக்க விட்டுருங்க. ஏழு நாளுக்குள்ளே நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். ஸோ இது வந்து ட்ரீம் ஹவுஸ் வாங்குறதுக்கு. அடுத்த மெத்தட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த நம்பரை வந்து நீங்கள் குடிக்கிற வாட்டர் பாட்டில் இருக்குல்ல, அந்த வாட்டர் பாட்டில் கடியில் ஒரு சின்ன பேப்பரில் ப்ளூ கலர் பெனில் எழுதி வச்சுட்டு நைட் ஃபுல்லாக அந்த பாட்டில் கடியில் இந்த பேப்பரை வச்சுட்டு நீங்கள் படுத்துடுங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் எழுந்து முதல்ல மொத மொத குடிக்கிற வாட்டர் வந்து அந்த தண்ணியை குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட வாட்டர் பாட்டிலில் அந்த நம்பரை மட்டும் ஏதாவது ஒரு மார்க்கர் மாதிரி இருக்கும்ல, அந்த மார்க்கரில் உங்கள் அந்த நம்பரை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க, சுற்றி எழுதி வச்சுக்கோங்க. அது போக வந்து எழுதணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கைகளில் கூட அந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். உங்களோட பாடி பார்ட்டில் எங்கேனாலும் அந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். எழுதி வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த தண்ணியை குடிக்கிறப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணுவீங்க. அந்த நம்பரை மட்டும் எழுதுறதுனால வெயிட் லாஸ் ஆகுமா அப்படின்னா அதுக்கான வழிகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி டயட் இருப்பீங்க, இல்லை எக்ஸசைஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா வழிகளும் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். அதனால் இந்த நம்பரை நீங்கள் எழுதி வச்சுட்டு படுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். இது வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா நீங்கள் ஒரு எவ்வளோ வெயிட்டில் இருப்பீங்கன்னு தெரியாது, உங்களுக்கு ஒரு வெயிட் குறையணும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்கும். ஸோ அந்த நாள் எவ்வளோ உங்களுக்கு குறையணுமோ அது வரைக்குமே இதை வந்து நீங்கள் ரெகுலராக பயன்படுத்திட்டே வரலாம். இது என்ன நம்பர் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கானது four eight one two four one two. இந்த எல்லா நம்பருமே நான் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு தெரிகிற மாதிரி போடுறேன். ஸோ அதை எல்லாமே பார்த்து நோட் பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுத்து வந்து என்னக்காக பார்க்க போகிறோம் அப்படின்னா அட்ராக்ட் மணி. உங்களுக்கு தேவையான பணம், நீங்கள் பணத்தை வந்து ஈர்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு எப்போனாலும் உங்கள் கையில் வந்து பணம் இருந்துக்கிட்டே இருக்கணுன்ற மாதிரி அட்ராக்ட் எவ்ரி திங், எப்போ பார்த்தாலும் பணம் வந்து உங்கள் கையில் இருக்கணும், மணி வந்து என்கிட்ட வந்து ஃப்ளோ ஆகிட்டே இருக்கணும், நான் வந்து மணியை அட்ராக்ட் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பர்ஸில் இல்லை பீரோவில் கேஷ் வந்து எங்கே அதிகமாக நீங்கள் வச்சுருப்பீங்களோ அந்த இடத்துல இந்த பேப்பரை வச்சிடுங்க. உங்கள் கிட்ட அந்த பர்ஸில் இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு தடவை கூட பணம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து காசே இல்லாமல் பர்ஸ் வச்சுருப்போம். பட் இந்த பேப்பரில் அந்த நம்பரை எழுதி உங்கள் பர்ஸில் வச்சதுக்கப்புறம் எப்பயுமே அந்த பர்ஸில் மணி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதை இந்த நம்பரை வந்து எல்லா இடத்துலையுமே நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் பர்ஸில் இல்லை உங்கள் பீரோவில் வைக்கலாம், உங்கள் ட்ராயர், இந்த மாதிரி எங்கெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுற இடமா இருந்தால் அங்கே மணி எந்த இடத்துல உங்கள் பணம் வந்து அந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த நம்பரை வந்து பேப்பரில் எழுதி வச்சிடுங்க. இது எப்படி எழுதணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பேப்பர் எடுத்துக்கோங்க, ஸ்மால் சைஸ் பேப்பர். உங்கள் பர்ஸ்குள்ளெல்லாம் வைக்கணும்ல, ஸோ அதனால் ஒரு ஸ்மால் சைஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் க்ரீன் கலர் பென்னால் சர்க்கிள் போட்டுக்கோங்க. சின்னதாக சர்க்கிள் போட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு நம்பர் எயிட் ஜீரோ எயிட் அப்படின்ற நம்பரை மேலே எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே ஃபைவ் டூ ஜீரோ அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே மூணாவது லைனில் செவன் ஃபோர் ஒன் இந்த நைன் நம்பரை வந்து நீங்கள் லைன் ஆர்டராக எழுதணும். எயிட் ஜீரோ எயிட் அதுக்கு கீழே ஃபைவ் டூ ஜீரோ அதுக்கு கீழே செவன் ஃபோர் ஒன். இந்த மாதிரி எத்தனை பேப்பர் வேணுமோ உங்களுக்கு அத்தனை பேப்பர் ரெடி பண்ணிக்கோங்க. ஆனால் க்ரீன் கலர் பெனில் மட்டும் எழுதுங்க. Because மணி வந்து நம்ம அட்ராக்ட் பண்ணுறோம், அதனால க்ரீன் கலர் பெனில் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதி உங்களோட பர்ஸ் அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே, உங்கள் வீட்டில் பீரோவில் இருந்தால் பீரோ, நீங்கள் எத்தனை பர்ஸ் வச்சுருந்தாலும் எல்லா பர்ஸ்லேயுமே வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி பேப்பரை வந்து ரெடி பண்ணி கொடுங்க. அது அதில் வந்து ஈஸியாக வந்து மணி வந்து அட்ராக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து மணிக்காக சொன்னேன். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஒரு ட்ரீம் ஜாப், நீங்கள் வந்து ஒரு கனவு கண்டுட்டு எனக்கு இந்த இந்த வேலையில் வந்து நான் போய் உட்காந்தா நல்லாயிருக்கும், இவ்வளோ காசு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், இந்த வேலையில் உட்காரணும், இந்த இந்த பொசிஷனில் உட்காரணும்னு நினைக்கிறேன், இல்லை நான் வேலை தேடிட்டுருக்கேன், எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், இந்த வேலையில் போய் நான் உட்காந்து வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி என்ன மாதிரியான உங்களுக்கு ஒரு ஜாப் வேணும், அந்த ஜாபுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பாடி பார்ட்டில் லெஃப்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த நம்பரை வந்து ரெகுலராக எழுதிட்டு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த நம்பரை ரெகுலராக எழுதிக்கிட்டே வாங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் உங்களை இதே மாதிரி வாட்டர் பாட்டில் கடியில் இல்லை பில்லோ கடியில் இந்த மாதிரி வந்து இந்த நம்பர்ஸ் எல்லாம் எழுதி வச்சுட்டு நீங்கள் வந்து ஒன்று தண்ணி குடிக்கலாம், இல்லை அந்த பில்லோ கடியில் வச்சிங்கன்னா நீங்கள் ரெகுலராக அதில் படுத்து தூங்குங்க. தினமும் நைட்டு மறக்காமல் அதை எடுத்து ஒரு தடவை நான் வந்து ஆசைப்பட்ட வேலையில் வந்து நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதை பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் பாடி சைடில் எங்கேனாலும் எழுதலாம், உள்ளங்கையில் கூட எழுதி வச்சுக்கோங்க. அது என்ன நம்பர் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் பெனில் எழுதுங்க.
Seven two six zero five three two seven two six zero five three two. இதெல்லாம் அப்படியே நீட்டாக எழுதலாம், லைன் வைஸ் தான் எழுதணும்னு இல்லை, இதை அப்படியே கண்டினியூஸாக எழுதலாம் இந்த நம்பரெல்லாம். இதை எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளோ நாள் வேலை கிடைக்குதோ அவ்வளோ நாள் வரைக்கும் இதை ட்ரை பண்ணுங்கள். ஒரு மூணு நாள் ஏழு நாள் ட்ரை பண்ணிவிட்டு விட வேண்டாம். Because ரெகுலராக பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக சீக்கிரமாக அட்ராக்ட் பண்ணிடுவீங்க உங்களுக்கான ஜாபை. ஸோ ரெகுலராக கண்டினியூஸாக பண்ணுங்கள். அடுத்தது நீங்கள் வந்து ஒரு லவ் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் பார்ட்னர்கிட்ட வந்து லவ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அவங்கக்கிட்டேருந்து ஒரு லவ் அட்ராக்ட் பண்ணணும். இல்லை புதுசாக ஒரு பார்ட்னர் நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்கக்கிட்ட வந்து ஒரு லவ் அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது லவ் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இதை எப்படி எழுதணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்களோட பேரை எழுதிக்கோங்க. உங்கள் பேர் எழுதினதுக்கப்புறம் இந்த நம்பரை எழுதிட்டு அதுக்கப்புறம் அந்த பார்ட்னரோட பேர் தெரிஞ்சால், இப்போ நீங்கள் லவ் பண்ணுறீங்க, ஒன் சைட் லவ்வில் இருக்கீங்க, இல்லை மேரேஜ் ஆகிடுச்சி, உங்கள் ஒய்ஃப்குள்ளே சண்டை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை, அவங்கக்கிட்ட சமாதானம் ஆகணும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இதை பயன்படுத்த முடியும். யாருன்னே தெரியாத ஒருத்தவங்க வந்து அட்ராக்ட் பண்ணணும்னா கண்டிப்பாக அது முடியாது. ஸோ உங்கள் பேர் கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனால் உங்கள் பேர், அதுக்கப்புறம் நம்பர், அதுக்கப்புறம் உங்கள் பார்ட்னரோட பேரை எழுதிக்கோங்க. நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா three eight five six seven nine four, three eight five six seven nine four. இந்த நம்பரை நடுவில் எழுதணும். உங்கள் பேர் வந்து எக்ஸாம்பிளுக்கு விமல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். விமல், அப்புறம் இந்த நம்பர், அதுக்கப்புறம் உங்களோட பார்ட்னரோட நேம் எழுதிக்கோங்க. அந்த நேம் எழுதிட்டு இந்த பேப்பரை தலானி கடியில் வச்சு படுத்தாலும் சரி, இல்லை அப்படின்னா அதே மாதிரி வாட்டர் பாட்டில் கடியில் வச்சு நீங்கள் காலையில் எழுச்சி அந்த தண்ணியை குடிக்கலாம். அப்படி இல்லைனா இந்த பேப்பரில் எழுதி உங்கள் கூடயே எப்பயுமே இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அது அது வந்து நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி அந்த விஷஸ் எல்லாம் நடந்ததுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் எரிச்சிடலாம். அதுக்கப்புறம் அந்த சாம்பலை வந்து நீங்கள் காற்றுல பறக்க விட்டுறலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதை ட்ரை பண்ணணும் அவசியம் கிடையாது. இப்போது அடுத்தது நான் எதுக்கு சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது என்ன விஷயமாக வேணாலும் இருக்கலாம். நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஜாபு, ஹவுஸு அந்த மாதிரி எல்லாம் சொன்னேன்ல, அந்த மாதிரி இல்லாமல் இது இந்த விஷயம் வந்து நீங்கள் எதுக்கு பண்ணலான்னா எதுக்கு வேணாலும் பண்ணலாம். இது ஜாபுக்கு பண்ணலாம், ஹவுஸ்க்கு பண்ணலாம், இல்லை ஒரு கார் வாங்கணும், இல்லை ஒரு பைக் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஏதோ ஒரு சின்ன பொருள் நீங்கள் ஆசைப்படுறீங்க அதை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே அட்ராக்ட் உங்கள் விஷ உங்களுக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையுமே அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு நம்பரை வந்து உங்களோட உள்ளங்கையில் எழுதி வச்சுக்கோங்க. க்ரீன் கலர் பென் இல்லைனா ப்ளூ கலர் பெனில் எழுதுங்க. கண்டிப்பாக இதை இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து ஒரு நாள் கூட கேப் விடாமல் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்ட எல்லா விசேஷம் டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக நடக்கும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா seven one two six nine Seven one two six nine இந்த நம்பரை உங்கள் உள்ளங்கையில் க்ரீன் ஆர் ப்ளூ கலர் பெனில் எழுதி வைங்க. டுவெண்ட்டி ஒன் டேஸ் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நடுவில் ஒரு நாள் நீங்கள் கேப் விட்டால் கூட மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு கண்டினியூஸாக பண்ணுங்கள். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி அது என்ன விஷயஸாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க, அது நடக்கும். But twenty one days try பண்ணுங்கள், இது கண்டிப்பாக நடக்கும். சரி, ஓகே கைஸ், இன்றைக்கி இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது நிஜமாகவே ரியலாக ஒர்க் ஆகிற மெத்தட். நானுமே நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை நிறையா சொல்லியிருக்கேன், அவங்களும் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும், என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இதை ஜாபுக்காக ட்ரை பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு வித்தின் ஒரு டூ வீக்ஸ்க்குள்ளே அவங்களுக்கு வந்து ஜாப் கிடச்சிது. ஸோ அதனால் நீங்களுமே வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். ஆனால் பாசிட்டிவான தாட்டோடு ட்ரை பண்ணுங்கள், இது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் நம்பி ட்ரை பண்ணால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே இது நடக்கும். ஏன்னா இதெல்லாமே வந்து ஒரு நம்பிக்கை மூலியமாக நடக்கிற ஒன்று தான். இந்த பிரபஞ்சமே வந்து அது மூலியமாக நடக்கிற ஒன்று தான். ஸோ அதனால் நம்ம எந்த அளவுக்கு நம்புகிறோமோ, அதை ஸ்ட்ராங்காக பாசிட்டிவான வேலை வந்து நம்ம நினைக்கிறோமோ கண்டிப்பாக ஈஸியாக அதை அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.